ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம கொல்லை வந்து தேக்கங்கன்று அரிக்கிறாங்க. ம் ம் தேவாரம் தேக்கங்கன்று இதெல்லாம் வந்து அரிச்சிருக்கிறாங்க. அரிச்சதான் இதெல்லாம் பெரிய கன்னாக இருக்குது, ஒதுக்கி விட்டாங்க. பார்த்தா தெரியும்.
வஞ்சிலாம் சும்மா போட்டீங்க, கடல போடல வஞ்சியில்.
உளுந்து அரைச்சேங்க்கா. ஆ அதோட எடுத்து
இந்த தேக்கங்கன்று அரிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. கையில் க்ளவுஸ் மாட்டிட்டு தான் அந்த அக்காங்கெல்லாம் அரிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து நெல் நாற்று அரிக்கிறது போல் தெரியும், ஆனால் ரொம்ப கஷ்டம். அவங்க காலையிலேருந்து பிடுங்கிட்டு இருக்காங்க. வெயில் டைம், அதனால தான் இப்போ உக்காந்து கொஞ்சம் பிடுங்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒரு க கன்று பிடுங்கி எடுக்கிறதுக்குள்ளே பயங்கர வலி ஆகிடும். காலையில் எட்டு மணிக்கு வருவாங்க. காலைல டிஃபன் வாங்கி கொடுத்துருவாங்க. மதியம் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஈவினிங் வந்து நம்ம கொல்லைக்காரங்க வந்து டீ வாங்கி கொடுத்துடணும். டீ ப சம்சா பஜ்ஜி வாங்கி கொடுத்துடணும். இது மாதிரி எல்லாம் பிடுங்கிட்டு வந்து வெயில் டைம் வரைக்கும் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் எண்ணி நைட் ஆகிடும். இதை எண்ணி கத்தை கட்டி பனை ஓலை தென்னை ஓலை வச்சு கத் க கத்தை கட்டுவாங்க. ஐம்பது ஐம்பது கன்னாக வச்சு கட் பண்ணி எண்ணி கொடுத்துட்டு போகிறதுக்கு நைட்டு ஏழு மணி ஆகிடும். எப்பயுமே அப்படி தான். இந்த வேலை ரொம்ப கஷ்டம். நான் சொன்னேன்ல நைட் ஆகிடும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி பாருங்கள் பக்கத்தில் பேசிகிட்ருப்பாங்க. இது வந்து கவுண்டிங்கு. நாங்கள் வந்து யார் யார் எவ்வளோ பிடுங்கிருக்காங்கன்னு கணக்கு பார்த்துட்ருக்கோம். அந்த கன்று பிடுங்கினவங்களாம் ரோட்டில் அந்த இருட்டில் தெரியுறாங்க பாருங்கள், அங்கே நின்று பேசிகிட்ருக்குறாங்க.
போக சொல்லு, நைனா உட்காந்துருக்காங்க. ஓ, போக சொல்லு, நம்ம போவோம். போக சொல்லு நேரத்தில்.
போங்க போங்க, நேரத்தில் போங்க.
என்ன ஆனால் இன்னும் எத்தனை பத்துல இருக்காங்க இதில்?
இல்லையா? ஒன்றும் முள்ளு பாத்தி ஒன்றும் இல்லை.
ஆ.
இது வந்து ரெண்டு நாளாக அந்த தேக்கங்கன்று எடுக்கிறாங்க. நேற்றுக்கு எடுத்த கன்று இதுதான். இது வந்து காயாமல் இருக்கிறதுக்காக தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். இது இன்றைக்கி அரைச்ச கன்று. இன்றைக்கி ஒரு நாலு ஆள் தான் விட்டுருக்காங்க. இதெல்லாம் வெட்டி போடுவாங்க. அந்த தழையெல்லாம் வெட்டி போட்டால் அது இப்படி தான் இருக்கும். கொல்லையில் அரைச்சிட்ருக்காங்க.
खाली मिलने का वास्ते काम काम दे दस
ஆ சரி, போய்ட்டு நாளைக்கு விடுங்க ஆள் சட்டை. நாளைக்கு சொச்சத்துக்கு விட்ருங்க கொஞ்சம். ஆ சரி.
என்ன ஃபோட்டோலாம் எடுக்கிறீங்க?
ஆ சரி. கன்று அரிச்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து மூணாவது நாள் கன்று அரிக்கிறாங்க. ஆள் வந்து நிறையா வரல, அதனால தான் மூணாவது நாள் அரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்குறாங்க. காட்டுறேன் பாருங்க. இது ஃபுல்லாக வந்து கன்று தான் வச்சுருக்குறாங்க. ஒரு மூட்டைக்கு வந்து ஐயாயிரம் கன்று வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து கன்று பிடுங்கிட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆளுங்க பிடுங்கிட்டு வந்து இப்போ நேரில் வந்து எண்ணுவாங்க. மணி ஒன்றரை ஆயிடுச்சு. இது வரைக்கும் பிடுங்குவாங்க, இனிமேட்டு எண்ணுவாங்க. எண்ணிட்டு இது மாதிரி கட் பண்ணி போட்டுருவாங்க.